இந்திய அணியின் இரும்பு தூணாக நின்று மாஸ் காட்டிய நிதிஷ்குமார் ரெட்டி. ஸோ NKR பொறுத்த வரைக்கும், ஸோ IPL 2024ஓட நம்ம NKR ஆடின ஃபஸ்ட்டு மேட்சை பார்த்துட்டு ஒரு சில விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. ஸோ அதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு விஷயமா ஹனுமா விகாரி என்ன சொன்னார்னா, இவர் மேலே இன்வெஸ்ட் பண்ணுங்கள், இவர் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஸ்டாராக வருவார், ஸோ கண்டிப்பாக நான் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டையும் சேர்த்து தான் சொல்கிறேன் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தார். ஸோ இன்றைக்கி அது வந்து உண்மையாக இருக்குது. ஏன்னா நிதிஷ்குமார் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் சும்மா ஏதோ சாதாரணமான மேட்ச் அடிக்கலை. ஸோ டோட்டலி வந்துட்டு மஸ்ட் வின் கேம் அப்படிங்கிற இந்த ஒரு சுச்சுவேஷனில் டீம் இந்தியாவை தோல்வி மற்றும் ஃபாலோ ஆன்லேருந்து இழுத்து பிடிச்சி இப்போ டீம் இந்தியாவை ஒரு ஸ்டேபிளான ஸ்டேட்டில் வச்சிருக்கிறாருன்னா அதுக்கு முக்கியமான காரணம் அவர் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் செஞ்சுரியை நோக்கி போயிட்டு இருக்கும்போதெல்லாம் அவருக்கு நர்வஸாக இருந்ததோ இல்லையோ, எனக்கெல்லாம் ரொம்பவே நர்வஸாக இருந்தது. ஸோ காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நல்லா தான் ஆடிட்டு இருந்தாங்க. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா பும்ரா வந்து அவுட் ஆயிடுவார். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் விக்கெட்டுக்கு அப்புறம் எயித் விக்கெட், நைன்த் விக்கெட் டக்கு டக்குன்னு போயிடும். ஸோ அவ்வளோதான் வந்துட்டு இன்றைக்கி முடிஞ்சுது அப்படிங்கிற நினச்சிட்டு இருந்தப்போ தான் 99 ரன்ஸில் நான் ஸ்ட்ரைக்கர் எண்டில் நிதிஷ்குமார் ரெட்டி மாட்டிடுவார். ஸ்ட்ரைக்கர் எண்டில் சிராஜ். இந்த மேட்ச் மட்டும், அதாவது இந்த பால் வந்துட்டு ஏதாவது இருந்தது அப்படின்னா சோலி முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷனில் ஸோ கரெக்டாக நம்மளுடைய தலைவன் டிஎஸ்பி சிராஜ் வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓவரை வந்து ஃபுல்லாக முடிச்சுட்டு, ஸோ நான் ஸ்ட்ரைக்கரில் இந்த நிதிஷ்குமார் ரெட்டியை ஸ்ட்ரைக் எண்டுக்கு கொண்டு வந்து, ஸோ அதுக்கப்புறம் அவர் ஒரு பவுண்டரி அடித்து செஞ்சுரி அடிச்சிருப்பார். ஸோ உண்மையிலேயே வந்துட்டு எக்ஸப்ஷனலி 21 வயசு அப்படிங்கிற அந்த ஒரு யங் ஏஜில் ஓவர்சீஸில், அதுவும் ஆஸ்திரேலியன் பவுலிங் லைனப்புக்கு எகெயின்ஸ்டாக ஸோ மஸ்ட் வின் கேமில் செஞ்சுரி அடிக்கிறது அப்படிங்கிறது எல்லாராலையும் முடிகிற ஒரு விஷயம் கிடையாது. ஸோ அதை இன்றைக்கி நம்மால் வந்து பண்ணி காட்டியிருக்கிறாரு. எங்கேயோ வந்து முடிஞ்சிருக்க வேண்டிய இந்தியாவோட ஸ்கோரை 358க்கு 9 அப்படிங்கிற இன்னும் ஒரு சூழ்நிலையில் இழுத்து பிடிச்சி வச்சிருக்காருன்னா அதுக்கு கண்டிப்பாக வாஷிங்டன் சுந்தர் ஒரு ரீசன் அப்படின்னா நிதிஷ்குமார் ரெட்டியும் ஒரு மிகப்பெரிய ரீசன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு செஞ்சுரி ஏன் இவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னா, ஸோ அவரோட அப்பா வந்துட்டு மேட்ச் பார்க்குறதுக்கு வந்திருப்பார். ஸோ அவர் வந்துட்டு ஒரு டியர்ஸில் இருந்திருப்பார். அதெல்லாம் வந்து பார்க்குறக்கே ஒரு ஹோல்சம் மொமெண்ட்டில் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரவி சாஸ்திரி கமெண்ட்ரிலேயே வந்துட்டு கண் கலங்கியிருப்பார். ஸோ அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா அவர் 50 அடிச்சுட்டு செலிப்ரேட் பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய ஸ்டைலாகவும் கிளாஸாகவும் இருந்ததுன்னு நிறைய பேர் பேசிகிட்டு இருந்திருப்போம். அதை தாண்டி இந்த ஒரு செஞ்சுரி அப்படிங்கிறது எல்லாருக்கும் எப்படி ஃபீல் ஆயிருக்கு அப்படிங்கிறது ஒரு விஷயம். அண்ட் முக்கியமான விஷயம், சஞ்சய் மஞ்சரேக்கரை போட்டு பொழக்கணும், அதை மறந்துடக்கூடாது. ஸோ நிதிஷ்குமார் ரெட்டியை ட்ராப் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த மேட்ச்சில் வந்து நிதிஷ்குமார் ரெட்டி ஆடக்கூடாதுன்னு தலைவன் வந்துட்டு இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ட்வீட் போட்டு வச்சிருந்தாப்புல. ஆனால் நிதிஷ்குமார் ரெட்டி இல்லை அப்படின்னா இந்த மேட்சே இல்லை அப்படிங்கிறத தலைவன் இந்த இடத்துல ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ கம்பேக் அப்படின்னாலும் ஸ்டேட்மெண்ட்டை உடைக்கிறது அப்படின்னாலும் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நிதிஷ்குமாரோட இந்த ஒரு இன்னிங்ஸ் ஒரு மிக சிறந்த உதாரணம். ஸோ கண்டிப்பாக வந்து நிதிஷ்குமார் ரெட்டியோட இந்த ஒரு இன்னிங்ஸை நீங்கள் ஒன் வேர்டில் சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? அவருடைய இந்த இன்னிங்ஸை வந்துட்டு 10க்கு ரேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ ரேட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே நேரம் நிதிஷ்குமார் ரெட்டி வந்துட்டு எப்படியும் வந்துட்டு நாளைக்கு வந்து டீம் இந்தியா அவங்களுடைய டே 4 அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா ஒரு விக்கெட்டு தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இன்னொரு 5 ஓவர் அப்படிங்கிறதுக்குள்ளே ஏதாவது ஒரு விஷயம் நடந்து அவங்க பேட்டிங் வந்துடுவாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ இந்த மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா ஸோ லாஸ்ட் டெஸ்ட்டில் நம்ம டக்கு டக்குன்னு வந்து விக்கெட் எடுத்திருப்போம். அந்த மாதிரி டக்கு டக்குன்னு வந்து விக்கெட் எடுத்து ஸோ டோட்டலி வந்து பார்த்திங்க அப்படின்னா டார்கெட்டை டக்குன்னு வந்து சேஸ் பண்ணி முடிக்கிற மாதிரி போகணும். ஏன்னா இன்னும் 2 நாள் கண்டிப்பாக ஃபுல்லாக இருக்குது. அப்படிங்கும்போது நம்மளுடைய சைடு வந்து பார்த்திங்கன்னா பவுலிங்கில் ரொம்ப எக்ஸ்பெஷனலி வெல்லாக காட்டினா மட்டும்தான் இந்த மேட்சை நம்ம வின் பண்ண முடியும். ஸோ மீண்டும் கண்டிப்பாக வந்துட்டு என்னுடைய மிகப்பெரிய லெவலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாசான ஒரு கம்பேக் அப்படிங்கிறது இந்தியன் பவுலர்ஸ்டேருந்து இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் நீங்கள் ஒரு சில விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. மஞ்சுரேக்கரை போட்டு பொழக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். கமெண்ட் செக்ஷனில் உங்களால் முடிஞ்சதுன்னா அவர் ஏதாவது பண்ணி சொல்லிட்டு போங்க. எப்போ பார்த்தாலும் ஜடேஜாக்கு எதிராக தலைமையாக இருந்துட்டு இருந்தாப்புல இப்போ அவர் கொடுக்குற ப்ரெடிக்ஷனில் பாதி ப்ரெடிக்ஷன் தொங்கிட்டு தான் கிடக்குது. ஸோ இதுக்கும் வந்துட்டு ஒரு முடிவு கட்டி ஆகணும். நிதிஷ்குமார் ரெட்டியோட இந்த ஒரு இன்னிங்ஸ் உண்மையாகவே செம கிளாசிக்காக இருந்ததுன்னு சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நிதிஷ்குமார் ரெட்டி பேசியிருக்கிறாரு, அதை பற்றி ஒரு வீடியோ போடுறேன்.